வணக்கம் நீங்கள் இப்போ பார்க்குறது நாங்கள் கேரளாவுக்கு ஒரு விசிட் போயிருந்தோம் அங்கே களிமண்ணால் செய்யக்கூடிய மண் சட்டி பானை வகைகள் செடி தொட்டி இந்த மாதிரி பொருட்களை உருவாக்குகிற ஒரு ஃபேக்ட்ரி இந்த ஃபேக்ட்ரி ரொம்ப நாளாக மூடி கிடந்தது இப்போ இதனுடைய வேலைகள் ஆரம்பித்து விற்பனை நல்லா சூடுபிடித்துள்ளதாக அந்த ஓனர் சொல்லுகிறார் ஏனென்றால் மக்கள் பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்த்து இப்போது இந்த மாதிரி இயற்கையான களிமண்ணால் செய்யப்பட்ட பொருட்களை வாங்க விரும்புகிறார்கள் அதை நாம் இப்போ பார்க்கலாம் ஆமாம் நீங்கள் தான் இந்த கம்பெனி ஓனரா அதா ஓகே ஓகே எத்தனை வருஷமாக வச்சுருக்கீங்க எத்தனை எத்தனை ஹோ மெனி இயர்ஸ் வயசு இந்த ஃபேக்ட்ரி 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 ஏதேஷம் அன்பத்தி ஏழு ஒட்டு ஐம்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல்

ஹேங் பண்ணுறது ஹேங் பண்றது இதுல வந்து என்னதான் பிளாஸ்டிக் மெட்டீரியல் இது மாதிரி வந்தால் கூட இதுக்கு வேல்யூ இருக்கல இப்போ இது வேல்யூ இப்போ வேல்யூ பிளாஸ்டிக் எல்லாம் ஒட்டி போ ஆ வாசிடே பொருத்தவே இல்ல போ வந்து ஓகே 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 பிளாஸ்டிக்கின்ட ஜெட்டி வெச்சதெல்லாம் இப்போ இதான மாஞ்சிது ஐயா இது வந்து லாங் லைஃப் வாங்க ஓடலனா எத்தனை வருஷம் பண்ணாலும் இருக்கும் நம்மள சூட்சுமம் போல ஓகே ஓகே நம்ம எவ்வளோ கேர்ஃபுல்லாக பாத்துக்கறோமோ அதுக்கு ஏத்தமா நம்ம இதெல்லாம் ഓ ഓർഡർ വന്നില്ല지요 ഓ ಅದല്ല ഓർഡർ ഓർഡർ വന്നാ ഓർഡർ വന്നില്ലേ ഇതല്ല ഫില്ലർ ചെയ്തേ നിങ്ങൾ ഓ ഇതുമായി വേണം ഓർഡർ കാര്യം പറഞ്ഞാൽ നിങ്ങൾ ഓർഡർ വന്നില്ലേ വെറുതെ കാരണം അത് വാടാ ഇതുവാണോ പണിയില്ല അതേപോലെ വെച്ചിടേപ്പൊ ചൊളിചട്ടിക്ക് അങ്ങോട്ട് ഇതാ ഇതില് കലശോന്ന് പറയ് ഇതിനേ പോയിലിന്ന് ഓക്കേ ഓക്കേ ഇത് കോയിൽ வைக்கிறேன் കോയിലല്ലേ പറ്റ പൂജക്കും ആമ്മമ്മ കരിനക്കുള്ളത് അതാണ് ഇത് ഓക്കേ ഓക്കേ റോപ്പ് വಂದ್ರോ റോപ്പ് വെണ്ടേ ഓക്കേ ഓക്കേ

பிஸியா இருக்கும். நிறைய

ஆற்றுப்படுக்கைகள் இந்த இடங்கள்லேருந்து கலெக்ட் பண்ணுறாங்க இதை சப்ளை பண்ணுறதுக்கும் ஆளுங்க இருக்காங்க பிள்ளைக்கு மண் அண்ணன் இருந்து உங்களுக்கு கிடைக்குது அமரவிழா புல்லாமலா இது ஆத்து உரமா வயலில் இருக்கிற மண்ணா வயலில் இருக்கிற மண்ணா ും കുളങ്ങളെ പഴയ കുളങ്ങള് നല്ല ചതുപ്പറേ കുളങ്ങളെ മൂവായിരത്തിഇരുന്നൂറ് അങ്ങനെയാണ് இப்போ நீங்கள் பார்க்குறது களிமண்ணில் செய்யப்பட்ட செடி தொட்டிகள் இது நிறைய ஆர்டர் வந்திருக்கு அதனால் அதை அதிகமாக செஞ்சு படிக்க வச்சுருக்காங்க இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரொட்டேட்டரில் களிமண்ணை வச்சு அதை உருவாக்குவாங்க முன்னாடியெல்லாம் கையில் சுற்றிக்கிட்டு இருந்தாங்க இப்போ வந்து மோட்ரு மோட்டரால் இயக்கிறாங்க முதல்ல களிமண்ணை நல்லா சுத்தப்படுத்துவாங்க சுத்தப்படுத்தி அதில் இருக்கிற பொல் கல் எல்லாம் தேடுத்துட்டு இந்த மிஷினில் களிமண்ணை நல்லா அரைப்பாங்க இப்போ அரைச்சி இதை குமிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள் இந்த மாதிரி அரைச்சி நல்லா அரைச்ச களிமண்ணை எடுத்து தான் இந்த மண்பாண்ட வகைகளை உருவாக்க முடியும் இரண்டு மூன்று தடவை அந்த மண்ணை திருப்பி திருப்பி போட்டு நல்லா அரைப்பாங்க அரைச்ச பிறகு தான் அது நல்ல ஒரு பதத்துக்கு வந்த பிறகுதான் அதை நம்ம வந்து அந்த பொருள் செய்வதற்கு நல்ல ஒரு ஈஸியாக இருக்கும் கரெக்டாக வரும் அந்த காலத்தில் இந்த மாதிரி வசதிகள்லாம் கிடையாது இயற்கையாகவே பண்ணாங்க இந்த மாதிரி தொழிலுக்கு கேரள அரசு நல்ல ஊக்கம் கொடுக்குறதாக அவர் சொல்கிறாரு நிறைய சப்சிடி கூட கொடுக்குறதாகவும் சொல்கிறார் இந்த பொருட்கள் செய்ய கற்றுக்கிறதுக்காக கேரள அரசு மூணு மாதம் ஐந்து மாதம் ஆறு மாதம் இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு இன்ஸ்டியூட் வச்சு கிளாஸ் எடுக்கிறாங்களாம் யார் வேணாலும் அதில் போய் ஜாயின் பண்ணி அந்த தொழிலை கற்றுக்கிட்டு சுய தொழில் தொடங்கலாம் ஒரு காலத்தில் ஒரு சாரார் மட்டுமே இந்த தொழிலை இருந்தாங்க இன்றைக்கி விருப்பமில்லை யார் வேணுனாலும் இதை கற்றுக்கிட்டு இந்த தொழிலை பண்ணி சம்பாதிக்கலாம் வெளிநாட்டுக்கு கூட உற்பத்தி செய்து அனுப்புகிறதா சொல்கிறாங்க நீங்களே பாருங்கள் அவர் எத்தனை தடவை அதை மிஷினில் போட்டு அரைக்கிறாருன்னு பாருங்கள் நல்லா ஒரு பக்குவத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்றத அவர் செய்கிறாரு அதன் பிறகு தான் இதை வந்து அந்த மண்பாண்ட வகைகளை உருவாக்க முடியும் இன்றைக்கி நிறைய வீடுங்களில் அலுமினிய சட்டி ஸ்டீல் பாத்திரம் இதெல்லாம் மா மாற்றி விட்டு இந்த மாதிரி மண் சட்டிகளை வாங்கி மீன் சமையல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க பெரிய பணக்கார வீடாக இருந்தாலும் சரி இதை தான் இப்போ பண்ணுறாங்க அடுத்த வீடியோவில் இப்போ பாருங்கள் இந்த பக்குவப்படுத்தப்பட்ட இந்த களிமண்ணை எடுத்து எப்படி அந்த சட்டி பானை வகைகள் செய்கிறாங்க அப்படின்றத உங்களுக்கு நான் விரிவாக சொல்ல போகிறேன் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்